ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அஞ்சு ஃபுட்டில் முதல் ஃபுட்டு.
இதுக்காக ரெண்டு முந்திரி, ரெண்டு பாதாம், ரெண்டு பிஸ்தா, ரெண்டு செர்ரி காஞ்சது, ரெண்டு கருப்பு திராட்சை, ரெண்டு நார்மல் திராட்சை காஞ்சது. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே இந்த அளவு கொடுங்க. அஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க இதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுங்க. உங்ககிட்ட இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் இல்லைன்னா இங்கே இருக்கிற ஐட்டம்ஸில் ஏதாவது நாலு பொருள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து தனித்தனியாக பேக்கெட்ஸ் வாங்கியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா எல்லாம் மிக்சடாக சேர்ந்த மாதிரி வரும், அது வேணாலும் வாங்கிக்கலாம். இது ஏதாவது ஒரு நாலு இன்க்ரீடியன்ஸ் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கலன்னா நாலு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி கிடைச்சதுன்னா எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம வச்சிருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஒரு வாசனை வரணும், அந்த அளவுக்கு நமக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. நம்ம மில்க்ல போட்டு செய்யும் போது இது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஜென்ரலாகவே ட்ரை ஃப்ரூட்ஸ் ரொம்ப ஹெல்த்தி. அதோட நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா ஈஸியாக குடிச்சிருவாங்க. அதோட நல்ல வெயிட் போடுவாங்க, கொழு கொழுன்னு ஆயிடுவாங்க. இப்போ பாருங்க, இது நல்லா வறுபட்ட உடனே இதுல ஒரு கிளாஸ் பால் சேர்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்து இதை நல்லா காய்ச்சிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். நீங்க ரெண்டு கிளாஸ் பால் சேர்த்து கூட நல்லா சுண்ட காய்ச்சி ஒரு கிளாஸ் ஆகிற அளவுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு எப்பவுமே பால் சேர்த்துக்கோங்க. சுத்தமான பசும்பால் கிடைச்சா நல்லது. ஒருவேளை பசும்பால் கிடைக்கலன்னா பேக்கெட் பால் இல்லைன்னா மில்க் பவுடர் வச்சு மில்க் செய்யறது, அந்த மாதிரி செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பால்ல குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்த் கிடைக்கும். அதோட நோய் எதிர்ப்பு சக்திகளும் அதிகரிக்கும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே குழந்தைங்களுக்கு பால் குடிக்கிற பழக்கம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அது. இப்ப பாருங்க, இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா பாருங்க, இதோட ஃப்ளேவர் நல்லா சூப்பரா வந்துட்டு இருக்கு. அந்த நெய் அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸோட ஃப்ளேவர் எல்லாம் ஒரு வயசு குழந்தையிலிருந்தே நீங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். ஒரு வயசுல இருந்து நீங்க ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் இதுல பாதி அளவு, அதுக்கப்புறம் ஃபுல்லா அளவு கொடுங்க.
அம்மா எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதாயிடுச்சு.
நீங்க நிறைய படிச்சவங்கம்மா, நான் படிக்காதவ தான். இருந்தாலும் சொல்றேன், நீங்க என்ன தப்பா.
நான் இதுல சொல்லியிருக்க ஃபுல்லா அளவு வந்து கொடுங்க. பன்னெண்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க ஒரு மூணு பீஸ் அந்த மாதிரி சேர்த்துட்டு குடிக்கலாம். இப்போ இது நல்லா சுண்டி காஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு ஒரு வயசுல இருந்து மூணு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை மிக்சி ஜார்ல போட்டுட்டு கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கணும். பல்லு வந்த அப்புறமா ஒரு மூணு வயசுக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா கடிச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்க வந்து இதை இப்படியே கொடுக்கலாம். இதோட நம்ம இன்னொரு இன்கிரீடியன்ட் சேர்க்க போறோம். இதை கொடுக்கும்போது கண்டிப்பா வந்து சில்லுன்னு தாங்க இருக்கணும், சூடு இருக்கக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சூடா பால் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க.
சூடாக குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிறு ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால எப்பவுமே பால் வந்து நல்லா ஆற வச்சு கொடுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா நான் தேன் வச்சுருக்கேன். தேன் வந்து உங்களுக்கு சுத்தமான மலை தேன் கிடைச்சதுன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் கடையிலிருந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த தேன் வந்து இந்த கிளாஸ் அளவுக்கு பால் நான் எடுத்து சூடு பண்ணேன். இது முக்கால் கிளாஸ் இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு முக்கால் கிளா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இதில் தேன் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு பாலுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேன் வந்து எப்பவுமே பாலில் கலக்கும்போது நல்லா பால் சில்லுன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லது. சூடாக இருக்கும்போது அதில் தேன் சேர்க்காதீங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சின்ன குழந்தைங்க ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சரியாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் கண்டிப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேனை அதுக்கப்புறமா சேருங்க. குழந்தைங்க வந்து பால் அதிகமாக குடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் தான் குடிப்பாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் கடிச்சு சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பால் ட்ரை ஃப்ரூட்ஸை நல்லா சுண்ட காய்ச்சி கொஞ்சமாக இருக்கும்போது ஆஃப் பண்ணி நீங்கள் நல்லா இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேன் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சில்லுன்னு ஆன அப்புறமா தான் நீங்கள் தேன் சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். நைட்டில் குழந்தைங்க தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி சாப்பிட்ட பிறகு இதை கொடுங்க. குழந்தைங்க வந்து எப்பவுமே சாப்பிட்ட பிறகு இல்லை ஏதாவது குடிச்சாங்கனாலும் உடனே தூங்க வைக்காதீங்க. அப்படி தூங்குனாங்கன்னா ஜீரணமாகாது. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு பால் குடிச்ச பிறகு விளையாட விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் விளையாடட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் அவங்கள தூங்க வைங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
முதல்ல ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஒரு அஞ்சு இதை நல்லா வேக வச்சு தோலை வந்து உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கணும் முதல்ல. இந்த மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து அப்படியே கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஆனால் இது கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏற்கனவே வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவில் சர்க்கரை இருக்கனால நம்ம கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட் கூடி வரும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்து இந்த மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த கொஞ்சம் கட்டியாக இல்லாமல் வரணும். அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட இங்கே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வச்சுருக்கேன். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. நம்ம ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் செய்யும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா அது அந்த இனிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். ஜென்ரலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஸ்வீட் பொட்டேட்டோவில் நிறைய அயன் விட்டமின்ஸ்லாம் இருக்குது. அதோட ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பசங்களுக்கு இதை கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே சாப்பிடுவாங்க, நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. இதில் ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் நான் தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இது பவுடர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் பசங்க கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி நசுக்கி ஆட் பண்ணிக்கலாம் ஏலக்காவை. இப்போ அரிசி மாவு அரிசி மாவு வந்து நம்ம இதுக்கு வந்து ஒரு மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு கையில் பிடிக்கிற மாதிரி வரணும், ஒரு நம்ம தட்டுறதுக்கு. அதனால தான் அரிசி மாவு சேர்க்குறோம். நான் வந்து இங்கே மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். கடையில் விற்கிற அரிசி மாவுனாலும் சரி, இல்லை வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி மாவுனாலும் சரி, அதிலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து. இதில் நம்ம தண்ணி எல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, அப்படியே மிக்ஸ் பண்ணோம்னாலே போதும். ஏன்னா ஸ்வீட் பொட்டேட்டோலேருந்தே நமக்கு கொஞ்சம் ஈரப்பதம் வரும். இந்த மாதிரி பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்த்து வரணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை இந்த மாதிரி கையில் எடுத்து சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். கையில் வந்து உங்களுக்கு தட்டுறதுக்கு வசதி இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம் கையில். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டிக்கலாம். இதை வந்து நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம், தவாலையும் போட்டு பொரிச்செடுக்கலாம். ஆனால் டீப் ஃப்ரை பண்ணோம்னா ஆயில் கொஞ்சம் நம்ம அதிகமாக சேர்த்த மாதிரி ஆகிடும். அதனால் தவாவில் போட்டு நம்ம சுட்டு எடுத்தோம்னா ஆயில் கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஷேப் இந்த மாதிரி சின்னதாக மெல்லிசாக செஞ்சுக்கலாம். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் நான் செஞ்சிடுறேன். பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு தவாவில் லைட்டாக ஆயில் இல்லைன்னா நெய் வந்து ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத தவாவில் வச்சிடலாம். இதை வந்து டீப் ஃப்ரையும் பண்ணலாம். டீப் ஃப்ரை பண்ணும்போது நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். அதோட நல்ல பூரி மாதிரி உப்பியும் வரும். அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தவாலையும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க எப்படி விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கும் பசங்களுக்கு இதை ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். அதோட வீட்டில் ஈவினிங் வந்த உடனேவும் இதை செஞ்சு கொடுக்கலாம். நமக்கு இதுக்கு எந்த பொருட்களும் நம்ம நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் எதுவுமே அதிகமாக ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணலை. ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும் இருந்தால் நமக்கு போதும். மற்ற பொருட்களெல்லாம் நமக்கு ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். இந்த மாதிரி எல்லாத்தையும் தவாவில் வச்சு லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரிங்க் பண்ணிக்கோங்க. நெய் வேணாலும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். சக்கரவள்ளிக்கிழங்கு வந்து நமக்கு நிறைய விட்டமின்ஸ், அயன், அதுக்கப்புறமா ஹீமோக்ளோபின்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதை இப்போ திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம இதை சுட்டு எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை திருப்பி திருப்பி போட்டு சுட்டுடலாம். ஜென்ரலாகவே பசங்க ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை வந்து நம்ம அப்படியே கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் சரியாக சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வச்சுருவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சோம்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி இது ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
இது நல்ல ஒரு ஹெல்தியான ஃபுட்டு. நம்ம குழந்தைங்களுக்கு இதை ஈஸியாக வீட்டில் செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை எவ்வளோ ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஹெல்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி இப்போ ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. வீட்டில் பெரியவங்களும் சாப்பிடுங்க. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க.
முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் போல் தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி இங்கே மேலே சூடாயிட்டுருக்கு. இப்போ இப்போ இங்கே ஒரு மூணு பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொட்டை இருந்தால் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இந்த தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் இது நல்லா சாஃப்ட் ஆகட்டும். ஒருவேளை பல்லு இல்லாத குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா, இன்னும் பல்லு வரலன்னா இதை கிரைண்டிங் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து அதை வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட் கூட நம்ம சோக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கணும் இந்த அளவுக்கு. இப்போ இங்கே பேரிச்சம்பழம் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். பல்லு வராத குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து கிரைண்டிங் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பல்லு வந்திருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியே கொடுக்கலாம். இது நல்லா சாஃப்ட் ஆயிரும். இதில் நம்ம அந்த ஜவ்வரிசி ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எவ்வளோ அளவில் சேர்க்குறேன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேங்க. அதோட நான் ஆட் பண்ணும்போது சொல்லிட்டே வரேன். உங்களுக்கு ஒருவேளை புரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் இந்த ஜவ்வரிசி வேகட்டும். இப்போ இந்த ஜவ்வரிசி வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். ஜவ்வரிசியும் பேரிச்சம்பழமும் ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி பாதி அளவுக்கும் பேரிச்சம்பழம் வந்து ஃபுல்லாகவே சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ பாலில் சேர்த்து இந்த ஜவ்வரிசி ஃபுல்லாக நல்லா வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்துட்டுருக்கு. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும். ஜவ்வரிசி அப்புறம் பேரிச்சம்பழம் நம்ம இதில் சேர்க்குற எல்லா ஐட்டம்ஸுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். அதோட நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. வெயிட் வந்து நல்லா கூடும் குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஒரு எனர்ஜியான ஃபுட்டாக இது இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது ஒரு தடவை வீட்டில் செஞ்சுட்டு வீட்டில் எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியாக இருக்கும். அதனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா ஆற வைக்கலாம். இந்த சூடு வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. இங்கே ஒரு துண்டு ஆப்பிளும் ஒரு ரெண்டு சொலை அளவுக்கு ஆரஞ்சு பழமும் வச்சுருக்கேன். ஆப்பிள் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். அதோட ஆரஞ்சு வந்து தோல் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து அடுப்புலேருந்து இறக்கி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன்.
இதில் நம்ம அந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அந்த பேரிச்சம்பழம் சேர்த்ததுனால கலரே வந்து நல்லா ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் அந்த ஃப்ரூட்ஸ் சேர்க்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் இதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நெய்யில் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் தான் கொடுக்கணும்னு இல்லைங்க, எது வேணாலும் வீட்டில் எது ஈஸியாக கிடைக்குதோ அது கொடுக்கலாம். வாழைப்பழம் கூட மேஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணும்போது சுத்தமாக சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்ல வாசனை கமகமன்னு இருக்குங்க அந்த பேரிச்சம்பழத்தோட பால் வாசனையும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை குழந்தைங்களுக்கு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லா குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். முதல்ல வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு திராட்சையும் மூணு பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்தது, ஒரு ரெண்டு துண்டு கல்கண்டு வச்சிருக்கேன். இது வந்து மூன்றரை வயசு குழந்தைக்காக செய்யறதுங்க. நீங்கள் ஒரு வயசு குழந்தைக்கு ஒரு பேரிச்சம்பழம் ரெண்டு கல் ரெண்டு திராட்சை எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு கல்கண்டு எடுத்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வச்சிருக்க இன்க்ரீடியன்ஸு சேர்த்துடலாம். தண்ணியில் கல்கண்டும் பேரிச்சம்பழமும் அதுக்கப்புறம் இந்த திராட்சையும் போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் போல் இதை ஊற வைக்கலாம். இல்லைன்னா ஓவர் நைட்டும் நீங்கள் ஊற வைக்கலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் மில்கில் ஓவர் நைட் ஊற வைக்க சொல்லி சொல்லியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னென்னா பால் வந்து ஓவர் நைட் ஊற வச்சா கெட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் இன்னைக்கு வாட்டரில் எப்படி ஊற வச்சு சொல்லியிருக்கேன். பால் வந்து கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் பால் கறப்பாங்க. அங்கேருந்து பால் எடுத்துட்டு நைட்டில் காய்ச்சி வைப்பாங்க. அது வந்து காலையில் கெட்டு போகாது. அந்த பால் கிடைச்சதுன்னா நீங்கள் அதில் செய்யலாம். இல்லை கடையில் வாங்கி பால் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை பால் பவுடர் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வாட்டரில் ஊற வச்சுட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இது ஊறட்டும். அந்த மாதிரி பால் நீங்கள் பக்கத்தில் கிடைச்சா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் வந்து பேக்கெட்டு நல்லா காய்ச்சி வச்சிங்கனாலும் கெட்டு போகாது. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி வாட்டர்லேயே செஞ்சுக்கலாம். இப்போ இது பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. ஒரு நாலு மணி நேரத்தில் கல்கண்டு கரைஞ்சிருச்சு. பேரிச்சம்பழமும் திராட்சையும் நல்லா ஊறி இருக்கு. இப்போ ஒரு வாழைப்பழம் வாழைப்பழம் வந்து நல்ல ஒரு வெயிட் கெயினுக்காக யூஸ் ஆகுங்க. கோல்டு பிடிக்கும்னு நினைக்காதீங்க. கோல்டு பிடிக்கும்னு உங்களுக்கு பயமா இருந்தா நீங்க வந்து இதுல சுகர் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சுகர் வந்து ஹீட்டு, இது கோல்டுனால அதுக்கும் இதுக்கும் ஈக்குவல் ஆயிடும். இப்போ இந்த பேரிச்சம்பழம் கல்கண்டு திராட்சை மிக்சிங் வந்து இதில் சேர்த்துட்டேன் ஒரு மிக்சி ஜாரில். இதோட கூட இந்த வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு வயசு குழந்தைங்கன்னா ஒரு கால் பாகம் சேர்த்தா போதும். இது சேர்த்துட்டு இதோட அதுக்கப்புறம் இங்கே வந்து ஜாதிக்காய் பவுடர் நான் வந்து இங்கே வச்சுருக்கேன். இந்த பவுடர் வந்து நட்மெக் பவுடர்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காய்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஈஸியாக இதை வந்து நம்ம பவுடர் பண்ணிடலாம். அம்மியில் வச்சு நசுக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா பவுடர் ஆகிடும். இல்லைன்னா இந்த மாதிரி பவுடரே கூட கடையில் விற்கிறாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தியை அதிகரிக்கும். அதோட நல்ல பசி எடுக்கும். வயிற்றுல எந்த ப்ராப்ளம்ஸும் வராதுங்க. இது வந்து ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் சேர்க்கணும். மூன்றரை வயசு குழந்தைக்கு நான் ஒரு சிட்டிகை அளவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வயசு குழந்தைங்கன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதே நீங்கள் குழந்தைங்களுக்கு அப்படியே ஃபுட்டு மாதிரி ஊட்டணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பால் விட்டு கெட்டியாக அரைச்சி கொடுங்க. அப்படி இல்லை நீங்கள் ட்ரிங்க் மாதிரி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மில்க் சேர்த்து இதை நல்லா கிரைண்டிங் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மில்க் போட்டு இதை நல்லா கிரைண்டிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ட்ரிங்க் மாதிரி கொடுக்கணுமா இல்லை ஃபுட் மாதிரி கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி பால் வந்து சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் இதை நல்லா கிரைண்டிங் பண்ணிவிட்டு இங்கே வச்சுருக்கேன். இதை குழந்தைங்களுக்கு நீங்கள் தினமும் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் கொடுக்கலாம். எப்பவுமே குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொடுத்தோம்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. தினமும் ஒரே மாதிரி ஃபுட் கொடுக்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு சில குழந்தைங்க சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரிலாம் செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் காய்கறி சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு கப் சாதத்தை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சின அப்புறமா நல்ல காய்கறி கூட்டு இல்லை சாம்பார் இந்த மாதிரி பருப்பு வகைகள் நல்லா நல்லா கெட்டியாக இருக்கிறது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த வீடியோ சாதம் மீதியான யூஸ் பண்ணுறதுக்காக தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இதில் மி முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட்டு காய்கறி கூட்டு வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. சாம்பார் நம்ம சேர்த்துருக்கோம்னா மீதியான பொருளை யூஸ் வச்சு செய்கிறதுக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இதை சாம்பார் ஆட் பண்ணாமல் காய் பொரியல் கூட்டு இந்த மாதிரி ஐட்டம் ஏதாவது இதில் கொட்டி அரைச்சிக்கணும். அதோட கூட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக வரதுக்கு நம்ம கோதுமை மாவும் சேர்த்து அரைச்சிக்கிட்டு நான் வந்து ஒரு கப்பு போட்டிருந்தேன் சா மாவு. இப்போ வந்து இன்னொரு கப் சேர்த்துருக்கேன். இதை அதே மாதிரி மறுபடியும் ரெண்டு தடவை ஜஸ்ட்டு வந்து ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி வெளியே எடுத்துகிட்டு இப்போ கையில் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். ஆக்சுவலாக இது நல்லா பிசைஞ்ச மாதிரி தான் இருக்கும். கையில் வந்து ஒரு ஷேப் மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக எடுத்து உருட்டி இதை நம்ம மாவாக செஞ்சு பரோட்டா செஞ்சு எடுத்துக்கலாங்க. சாதம் சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். அதுக்கப்புறமா அதில் இல்லைன்னா தண்ணி சேர்க்காம சாதம் கூட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிருங்க. நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச அப்புறமா அதில் கோதுமை மாவை போட்டு இந்த மாதிரி வந்து எடுத்து உருட்டி கையில் மாவு தடவி இல்லை எண்ணெய் தடவி இதை வந்து நல்லா திரட்டி பரோட்டாவை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்க அஞ்சு ஃபுட்டுமே பார்த்தீங்களா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு தான். ஜஸ்ட்டு வந்து குழந்தைங்க குண்டானா மட்டும் போடாதுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்க அஞ்சு ஃபுட்டுமே. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக வளருவாங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த எல்லா ஃபுட்லேயும் உங்களுக்கு எந்த ஃபுட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமாகவும் குழந்தைங்களை சேஃபாகவும் பார்த்துக்கோங்க.
இப்போல்லாம் நிறைய ஜங்க் ஃபுட்டு நிறைய வந்து வெளியில் குழந்தைங்க வாங்கி சாப்பிட்றது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் வீட்டிலையே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க, அதோட ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தியாக செஞ்சால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக பரோட்டா செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம செஞ்சுறதுல தப்பு இல்லை. இதில் அவ்வளோ ஹெல்த் வந்து நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கூட்டு பொரியல் இதெல்லாம் ஆட் பண்ணி நிறைய காயெல்லாம் சேர்த்துட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது ஃப்ளேவர் வந்து பிடிக்கும் அப்படின்னா ஒரு சாட் மசாலாவோ ஏதாவது வந்து பரோட்டா செய்யும் போது ஜஸ்ட் மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் மாதிரி பண்ணிவிட்டு அதை சுட்டு எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எந்த ஃபுட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.